இயல்பாவே நமக்கு ஒரு ஐயப்பாடு வரும். என்னன்னா, இறைவனை வழிபடும் பொழுது எல்லாருமே இறைவன்னு சொல்கிறாங்க, எல்லா பொருளும் இறைவன்னு சொல்லப்படுது. அப்படின்னா நான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரும் ஐயப்பாடு இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்தினாலையும் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். ஒரே ஒரு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். என்னன்னா, உறுதியான நிலைப்பாடு. இறைவன் இருக்கிறார் அப்படின்னா இறைவன் இருக்கிறார், அதனை பற்றி கேள்விகள் கேட்கலாம். கேள்விகள் கேட்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதும் வந்துட்டு சரியான விஷயமாக இருக்காது. ஏன்னா மனதிற்கு ஒவ்வ வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனது. ஆம், நாம் கேட்ட கேள்விகளுக்கான விடை கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி குரு உபதேசம் மூலமாக பல கேள்விகளை எழுப்ப வேண்டும். சைவ சித்தாந்தமும் அதைத்தான் வரவேற்கிறது. தங்கள் மனதிலே எழுத எழக்கூடிய கேள்விகளை கேட்டு குருவின் மூலமாக தெளிவு பெற வேண்டும் அப்படின்ட்டு தான் சைவ சித்தாந்தமும் வந்துட்டு வரையறுக்கிறது. அந்த வகையிலே நிறைய குருமார்கள் இருக்கிறார்கள். நிறைய சைவ சித்தாந்த வகுப்புக்கு போனீங்கன்னா பெரிய தெளிவு உண்டாகும். இப்போ யோகம் அப்படின்னு ஒரு வகையில் நம்ம போகிறோம் அப்படின்னா, யோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர் ஐயா சொல்கிறதும் சரி, இன்றைக்கி இருக்க யோக குருமார்கள் சொல்கிறதும் சரி, ஆரம்ப காலகட்டமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் புருவ மத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லாதவர்கள் இருக்க மாட்டார்கள். காரணம், உங்கள் கவனம் உங்கள் எண்ணம் எல்லாமே குவிந்து புருவ மத்தியிலே ஒரு புள்ளியில் நிலைத்திருக்கிறது அப்படிங்கும்போது அது நாள்பட நாள்பட உங்களுடைய பக்குவம் மேம்பட மேம்பட அவ்விடத்தில் ஒளியாக தோன்றும் அந்த இறைவனை நம்மால் தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்க சொல்வாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், யோக குருமார்களும் சரி நிறைய நூல்களும் வந்துட்டு அதை பற்றி எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். ஒரு நூலை அந்த காலத்தில் எழுதுறாங்க அப்படிங்கும் போது அதோட அனுபவம் இல்லாமல் எழுதியிருக்க முடியாது. எல்லா குருமார்களும் அதை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னா இறைவனை உணர்வது அதனால் சாத்தியமே அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ யோகம் பயில்பவர்களுக்கு அதிலே அனுபவம் இருந்திருக்கும். அதற்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்கப்படும். அந்த பயிற்சிகளின் அடிப்படையிலே அவர்கள் அவ அந்த புருவ மத்தியை நோக்கும் போது அவர்களுக்கு ஒரு ஒளி பிரகாசமாகவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் வந்துட்டு அனுபவம் கிடைத்திருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதன் மூலமாக இறைவனை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். எப்படி தம்முள் தான் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துக்கிறாங்க. இப்போ நம்ம யோகத்துக்கு போகலை யோகத்துக்கு போகல சித்தாந்த ரீதியா ஒரு கேள்வி கேட்டு அதற்கான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். சைவ சித்தாந்த வகையா இருக்கலாம், அல்லது எனக்குள்ளே நான் பல கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறேன், அந்த கேள்விகளுக்கான விடையை தேடுகிறேன், கிடைக்கிறது. இப்படி வந்துட்டு தெளிவடைந்து கொண்டே இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? இதுதான் சித்தம் தெளிதல் அப்படிங்கிறது பேரு. சித்தம் அப்படிங்கும் போது அறிவு அப்படின்னு சொல்றது. ஒருத்தருடைய அறிவு தெளிவடைகிறது அப்படிங்கும் போது, ஒருவருடைய அறிவு அறிவு எப்பொழுது தெளிவடைகிறது? தான் கேட்ட பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் பொழுது மனதிலே குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிவான நிலை ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்துல ஒரு கேள்விக்கே இடமில்லை. ஏன்னா எனக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிந்து விட்டது அப்படிங்கிற சமயத்தில் அன்பு மட்டுமே சிவமாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையும் நமக்கு தெரிய வருகிறதுங்கும் போது, உள்ளத்திலே அன்பு வடிவமாக இறைவனை நாம் தரிசிக்கின்றோம் அப்படிங்கும் போது நம்மளுடைய இயல்பான நடைமுறையில் நம்ம நடந்துக்கிற விதமே மாற ஆரம்பிக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி இருந்திருப்போம், கோபக்காரராக இருந்திருப்பார், கோ பொறாம பரவராக இருந்திருப்பார், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்வாங்க. இந்த அறிவு தெளிவடைந்த பின்பு ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு யார் இறைவன், எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த உடலை இயக்குகின்ற தத்துவங்கள் யாது, இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டு அதற்கான விடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெளிவு பெறுகின்றோம். இறுதியில் அது சென்று நிற்கக்கூடிய இறை இடம் வந்துட்டு இறைவனாக இருப்பார். அவர் எங்கே இருக்கின்றார்? நம் உள்ள கமலத்திலே இருக்கிறார். அப்படிங்கும் போது அது எப்படி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்? அன்புமயமாக. அந்த அறிவு தெளிவு பெறும் பொழுது அன்புமயமான இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அந்த சமயத்துல அப்படி வந்துட்டு நமக்கு தரிசனமானது கிட்டும். உள்ளத்திலே இறைவனுடைய அந்த அனுபவம், இறை அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்பெறும். இது எல்லாம் வந்துட்டு கேள்விகளால் அல்லது யோகத்தால் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். இது எல்லாத்துக்குமே கிடைச்சிடுமா? ஏன்னா சைவ சித்தாந்த வகுப்பு போகிறவங்களோட அந்த பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும், யோகம் பண்ணுறவங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும், அந்தந்த அனுபவங்கள் கிடைக்கின்றன. ஆனால் இது ரெண்டுமே இல்லை. நான் மனதார சிவனை மட்டுமே வழிபடுறேன், எனக்கு சித்தாந்த அந்த தெளிவும் கிடையாது, அதே போல் யோக தெளிவும் கிடையாது அப்படிங்கிறவங்க இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக அவர்களாலும் முடியும். ஏன் இதை கூறுகின்றோம் என்றால் தெளிவாக நினைத்து கொள்ளுங்கள். மொழிகள் வேறு வேறு. ஒரு உதாரணத்திற்கு மொழிகள், இந்த உலகத்திலே பேசப்படுகின்ற மொழிகள் வேறு வேறாக இருக்கின்றன. ஒவ்வொருத்தருடைய நடைமுறையும் வேறு வேறாக இருக்கிறது. அதே போல ஒவ்வொருவரும் வணங்கும் இறைவனும், அதாவது இறை நாமங்கள் வேறு வேறாக இருக்கின்றன. அதற்காக நாம் இறைவன் வெவ்வேறானவர்னு குறிப்பிட முடியாது இல்லையா? என் தெய்வம் தான் உண்மையான தெய்வம், மற்றதெல்லாம் பொய்யான தெய்வம்னு யாராச்சும் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய அந்த சித்தத்திலே இன்னும் தெளிவு வேண்டும் அப்படிங்கிறது தான் பொருள் கொள்ளப்படும். இறைவன் ஒருவர் தான். பல திருநாமங்களில் பல வகைகளில் அவரவர் இருந்த இருப்பிடத்திற்கு ஏற்றவாறு தனக்கென்று ஒரு தெய்வத்தை வந்துட்டு வடிவமைத்துக் கொள்கிறார்கள் மனிதர்கள். ஆனால் இறைவன் ஒருவர், பல நாமங்களில் அவர் வழிபடப்படுகின்றார் பல்வேறு மக்களால் பல்வேறு மக்களால். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை உள்ளது. ஒவ்வொரு இடம் வாழ்விடத்திற்கு தகுந்த மாதிரியான கொள்கைகளை வகுத்துக் கொள்கிறார்கள். இதிலெல்லாம் நாம் விடை காண்கின்றோமா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியாக நமக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிவு தெளிவு பெறுதல் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ஒரு உணர்வை நாம் பெற வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இயல்பா ஒரு அன்பு நிலையில நம்மால தான தர்மங்களை செய்ய முடிகிறது அல்லது சிவ வழிபாட்டை செய்ய முடிகிறது. நான் போய் சிவன் கோயிலை வந்துட்டு சுத்தம் பண்றேன், உளவார பணி செய்கிறேன், என்னால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்கின்றேன் அப்படிங்கும் போது மனித உருவிலே இறைவன் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவார். யாருனே தெரியாத ஒரு மனிதன் நம்ம வாழ்க்கையிலே குறுக்க வந்து உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை நீக்குவார். அவர் குருவாக இருக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை, நமக்கு தெரியாத நபராக கூட இருப்பார். நமது வாழ்க்கையிலே அவர் வந்து நீ இந்த நேரத்தில் இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இதுக்கான விடை இதுதான் அப்படின்ட்டு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி மனிதர்களை அங்கு பார்க்க முடியாது. அது இறைவன் மனித ரூபேனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா வழிபாட்டு நேரத்தில் சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது நம்மையே அறியாமல் நம்முடன் அந்த இறை அனுபவம் கலந்து விடுகிறது என்றால் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடுவதும், உடலெல்லாம் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுவதும், சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க வீட்டில் அப்படிங்கும் போது ஒரு விண்ணப்பம் வைக்கும் போது பூக்கள் கடகடவென சரிந்து விழுவதும், இந்த மாதிரி பல அனுபவங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதர் அவரவர் பக்குவத்திற்கு ஏற்றவாறு இறைவன் தன் நிலையை உணர்த்துகிறார், தன் இருப்பை உணர்த்துகிறார். இறைவன் இல்லை என்று கூறிவிட்டு மனதை அதற்கு தகுந்தவாறு மாற்றிவிட்டு நீங்கள் என்ன கோணத்தில் அணுகினாலும் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாது. இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாடு. ஆனால் என் மனதினுள்ளே பல கேள்விகள் இருக்கின்றன. இதற்கெல்லாம் விடைகள் வேண்டும் என்றால் அவ்விடைகளை தேட ஆரம்பிக்க வேண்டும். கேள்விகளை கேட்டுக்கொண்டு ஒரே இடத்தில் அமர்ந்து விடக்கூடாது. அதற்கான விடை எங்கு கிடைக்குமோ அங்கு சென்று தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே உங்களுக்கு இன்னும் ஐயப்பாடுகள் இருக்கிறது என்றால் மேலும் மேலும் தேடி அதனை பற்றிய ஒரு உணர்தல் வரும் பொழுது இறை கோட்பாடை பற்றின தத்துவங்கள் தெரிய வரும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மொழிகள் பல இருக்கின்றன. அப்ப இறைவனுக்கு இதுதான் மொழி என்று எதையும் வரையறுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அப்ப மற்ற மக்கள் பேசுகின்ற மொழி அவருக்கு புரியாதா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துருது இல்லையா? எல்லா மொழிகளையும் வகுத்தவர், எல்லா மொழிகளையும் உண்டாக்கியவர், அவர் அம்மொழியும் அறிவார். அப்ப எம்மொழியிலே பேசும்போது இறைவன் உணர்ந்து கொள்வாரா? இறைவனுக்கு எம்மொழியாயினும் ஓர் மொழிதான், எம்மொழியாயினும் ஓர் மொழிதான். வாய் பேச முடியாத குழந்தை வைக்கின்ற வேண்டுதலையும் இறைவன் உணர்கிறார் என்றால் இறைவனுக்கு ஏது மொழி, இறைவனுக்கு ஏது நாடு, இறைவனுக்கு ஏது மதம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நமக்குள் இந்த பாகுபாட்டின் காரணமாகத்தான் இன்னும் சில விஷயங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இதற்காகத்தான் சைவ சித்தாந்தம் தெளிவாக விளக்குவது, உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு ஐயப்பாடுகளை தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். ஐயப்பாடுகள் எழுகின்றன என்றால் குருவின் மூலமாக அதற்கான தெளிவை பெற்றுக்கொண்டோமேயானால் கண்டிப்பாக இறைவன் இருப்பை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அணுவிலும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒவ்வொரு அணுவிலும்னா இறைவன் இல்லாத இடமில்லை. அவ்விடத்தில் இருக்கின்ற இறைவனை நாம் உணர தயாராக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. தயாராக இருக்கிறோம் என்ற பட்சத்தில் தன்னை அவர் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் அவர் தயாராக இருக்கின்றார். நம் கண்ணை மூடிக்கொண்டு கேள்விகளை மட்டும் கேட்கின்றோம், ஆனால் உணர தயாராக இல்லை என்னும் பொழுது அவர் முன்னாடி வந்து நின்னா கூட நம்மால் அவரை உணர்ந்து கொள்ள முடியாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களின் மூலமாக சிவபெருமானை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மனித ரூபமாகவும் சரி, அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு அறிகுறியை குறித்து கொண்டு இது எனக்கு ஏற்பட்டால் அப்படின்னா அதுலேயும் உணர்த்துவதற்கு தயாராகத்தான் இருப்பார். உணர்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அந்த எண்ணமும் கூட. அடுத்த நிலை அப்படிங்கிறது அன்புமயமான நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதுதான். கண்டிப்பாக இதில் பெரும் அனுபவங்கள் உங்களுக்கு இருந்திருக்கலாம், இதை தாண்டி அனுபவங்களும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இறைவன் எப்பொழுதுமே நம்முடன் தான் இருக்கிறார் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை எப்பொழுதுமே அன்பானதாகவும் அமைதியானதாகவும் இன்பமானதாகவும் இருக்கும் என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை நண்பர்களே.